சின்ன குழந்தை, ஏ சின்ன குழந்தை, வீட்ல இருக்கியாடி? சின்ன குழந்தை, அக்கா, உள்ள வாக்கா, வீட்ல தான் இருக்கே. அக்கா வாக்கா, சாப்பிடு. நான் தான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். உங்க வீட்ல என்ன முருங்கை சாம்பாரா? சாப்பிடு சாப்பிடு. ஆமாக்கா, கொஞ்சமா சாப்பிடு. வியாழம் டி, எங்க வீட்ல கீரையை கடைஞ்சி சாப்பிட்டு தான் வாரேன், நீ சாப்பிடு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். எனக்கா சொல்லு. நாளைக்கு திருவண்ணாமலை தீபம்ல, நம்ம ஆளுக்கு 5-6 பேர் சேர்ந்துக்கிட்டு அண்ணாமலையார் கோயிலுக்கு போய் தீபத்தை நேரடியாக பார்த்துட்டு வரலாம்னு ஆசைப்படுதுவோம். இன்னைக்கு சாயங்காலம் கிளம்பலான்ட்டு எல்லாரும் முடிவு எடுத்திருக்கோம். அதை உன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டு போலாம் வந்தீங்க. நீ எங்களோட சேர்ந்து கோயிலுக்கு வரியா என்ன? ஐயோ இல்லக்கா, நான் வரல, நீங்க வரைக்கும் போயிட்டு வாங்க. எம்புட்டு கூட்டமா கிடக்கும், வந்தோம்னா அந்த கூட்ட நெரிசல சீக்கிட்டு மாட்டிக்க வேண்டியதியா. நான் தீபத்தை டிவில உட்காந்து பாத்துக்கிட்டேன், நீங்க வேணா போய் பாத்துட்டு வாங்க. என்னட்டு இப்படி சொல்லுதுவா? என்னதான் இருந்தாலும் டிவில படம் முடிச்சு போடுறாங்களா, நேர்ல போய் பாக்குற மாதிரி வருமா? பாட்டி எல்லாரும் கும்பலா போயிட்டு வருவா, ஜாலியா கிடக்கும்ல. இல்லக்கா, ஏற்கனவே முட்டி வலியெல்லாம் வலிக்கு பார்த்து கிடக்கியா. இந்த திருவண்ணாமலை தீபனால பஸ் ஸ்டாண்டெல்லாம் தூக்கி தூரமா போட்டு போவோம். எப்படி 10-15 கிலோமீட்டர் நாம நடந்து போற மாதிரியும் கிடக்கும். ஏற்கனவே முட்டி வலி கிடக்கு, என்னால நடந்து வர முடியாதுக்கா. நீங்க வரைக்கும் போயிட்டு வாங்கல. சரி பரவாயில்ல, இருக்கட்டும் விடு. உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். அப்புறமாட்டிக்கு என்கிட்ட சொல்லாம எல்லாரும் கோயில் போயிருக்கேலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ கோச்சிக்க கூடாதுல, அதனால தான் வந்தேன். நீ தான் வரலன்னு சொல்லிவிட்டியே. சரி விடு, நாங்க வரைக்கும் அப்ப கிளம்புறோம். ஏக்கா பார்த்து பத்திரம்க்கா, கூட்டம் அதிகமா கிடக்கும் வேற. கூட்டத்தை பார்த்தா சாமி கும்பிட முடியுமா? சரி விடு, நான் சாயங்காலமா கிளம்புறோம், போய் துணிமணிலாம் எடுத்து வைக்கணும், நான் புறப்படுறேன் சரியா? ஆ சரிக்கா. அத்தே யாரோ வந்து போற மாதிரி கிடக்கு, யாரு? டா உன் ஃப்ரெண்டு வசந்தி கிடக்காளா, அவன் மாமியார் இருக்கியா. எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு திருவண்ணாமலை தீபம் பாக்குறதுக்கு கோயிலுக்கு போறோம். அதை என்னையும் கூப்பிட்டாவோ, நான் வரலன்னு சொல்லிவிட்டேன். எவ்வளவு கூட்டமா கிடக்கு, சாமியை பார்க்க முடியாதே. அப்புறம் அவங்க என்னத்த சாமி கும்பிட போறாங்க? நீ வேறட்டி, இவங்க என்ன சாமி கும்பிட போறாங்க, சாப்பிட தான் போறாவோ. இந்த தீபத்துக்கு தெரு தெருவா எல்லா இடத்துலயும் சோறா போட்டுட்டு கிடப்பாங்க. சாம்பார் சோறு, பிரிஞ்சி சோறு, தயிர் சோறுன்னு எல்லாத்தையும் வகை வகையா வாங்கிட்டீங்களாம்ல, அதுக்காக தான் புறப்பட்டு போகுதுங்க. இவங்களை பத்தி எனக்கு தெரியாதா? இந்த கூலி போட்ட கிழவி சாமி கும்பிட போறேன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்டே போய் சொல்லிட்டு போகுது. ஆனா அங்க போய் நல்ல வகை வகையா வாங்கி சாப்பிட தான் போகுதுங்க. சரி விடுங்கத்தே, உங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வருவா? அதெல்லாம் வேண்டாம்மா, இருக்கிறதே போதும். வெயில் கொஞ்சம் வந்து வந்து போறாப்புல கிடக்க. அந்த கேவர் கொஞ்சம் கழுவி காலை வச்சுனா மாவு அரைச்சினா முருங்கைக்கீரெல்லாம் உருவி போட்டு அடைக்கிட்டு சுட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்ல. இல்ல அந்த கேவர் கொஞ்சம் கல்லு மண்ணா கிடக்கு, நோம்பி வைக்கணும், நோம்பாம கிடக்கு. சரி அது கொண்டாந்து கொடுத்தாதான் நோம்பி வைக்கிறதுக்கே. சாப்பிட்டுட்டே நான் நோம்பி வைக்க போய் கொண்டாந்து வைப்பா. எவாடி பச்சைக்கிளி மருமவளே இங்க வா. அத்தா அத்தை சொல்லுங்க அத்தை. இந்தா புடவைக்காரர் வந்திருக்காரு, உனக்கு பிடிச்ச மாதிரி புடவைய பார்த்து எடுத்துக்க, அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன்.
ஏம்மா, அதுக்குன்னு ஒரு புடவை கடையே நம்ம வீட்டுலதான் கிடக்கு.
ஆமாண்டா, என் மருமவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியல, அது எல்லா கலர்லயும் எல்லா டிசைன்லயும் கிடைக்கு. இந்த பாரு மருமவளே, உனக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன்னு பார்த்து எடுத்துக்க, எவ்வளவு வேணா எடுத்துக்க, எத்தனை வேணாலும் எடுத்துக்க. அது இல்லத்தே, புடவை எதுக்கு? என்ன அப்படி கேக்குறோம்? இனிமேட்டு இந்த கந்தல் துணி அப்புறம் கறி துணி இதெல்லாம் போடக்கூடாது. நீ இந்த மாதிரி புடவை தான் கட்டணும், அது எனக்கு பிடிக்கும். பொம்பளை பிள்ளைங்க புடவை கட்டி தலை நிறைய பூவை வச்சுக்கிட்டு பொட்டை வச்சுக்கிட்டு கை நிறைய வளையல போட்டு கிடந்தா தானே பாக்குறதுக்கு மக்கள் காரமா மகாலட்சுமி மாதிரி கிடப்ப. எனக்கு தான் அந்த காலத்துல எதுவும் வாங்கி கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல, உனக்கு நான் கிடக்கலாம், உனக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுத்துக்க. ஐயா இதை ஏன் மருமவா அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா புடவையும் எடுத்து போட்டு காட்டுங்க.
ஓ, இந்த பல்லு எடுத்தா இருக்கிற இந்த பிள்ளைக்கு தான் புடவை எடுத்து காட்டணுமா? சரி, காட்டிட்டா போச்சு. வாமா உக்காருமா வந்து.
அத்தை எல்லாம் பட்டு புடவை மாதிரி கிடைக்கி, புடவை விலை எல்லாம் வசதியா இருக்கும் போல இருக்கே, இவ்வளவு விலை கொடுத்து எனக்கு எது அத்தை?
வேலையை பத்தி நீ யோசிக்காத. உன் ஒழுங்கு மரியாதை உனக்கு வேணுன்றதை பார்த்து வாங்கிக்க. அதெல்லாம் நீ எதுக்கு பாக்குற சொல்லு, வேலையெல்லாம் பார்க்காத.
பச்சைக்கிளி பாத்தியா, எங்க அம்மா உனக்காண்டி என்னென்னலாம் பண்றாங்க பாரு. அன்னைக்கு நல்லா அப்படிங்க கழுத்து நிறைய போடுறதுக்கு தங்க நகையே கழட்டி கொடுத்தாவோ, இப்போ கட்டிக்கிறதுக்கு பட்டு புடவையா வாங்கி கொடுக்காவோ. நியாயப்படி நான் செய்ய வேண்டிய எல்லா வேலையும் அவங்க செய்யறாங்க. உனக்கு வேணுன்றதே பார்த்து வாங்கிக்க. இந்த மாதிரிலாம் யாரும் வாங்கி கொடுக்க மாட்டாவோ. வாங்கிக்க வாங்கிக்க.
சும்மா இருக்க நீங்க வேற.
அட என்னத்தா நீ உன் மாமியார் தான் சொல்லுதாவுலா இப்படி எடுத்துக்க அப்படி எடுத்துக்கன்னு. இந்த மாதிரி ஒரு சொல்றதுக்கெல்லாம் ஒரு மாமியார் காரிக்கு மனசு வேணும் பாத்துக்கியா. உன் மாமியார் தான் உனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குதுல, அப்புறம் எதுக்காக யோசனை பண்ணிட்டே கிடக்க? பொம்பளை பிள்ளைங்க புடவை நகைன்னு எல்லாத்தையும் வாங்கி குமிக்கிறதுல ஆசையா கிடக்குங்க. ஆனா நீ எதுவுமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இப்படி வெள்ளந்தியா கிடக்கியாத்தா?
அவன் எப்பவுமே அப்படியா, மனசுக்குள்ள எது வச்சிருந்தாலும் வெளியே சொல்லிக்க மாட்டான். வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவான். அதுக்குள்ள நாம அப்படியே விட்டு முடியுமானே? அவளுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து போட்டு கொடுங்க.
எம்மாடி இந்த புடவைய பத்தியும் பாரு, உன் கலருக்கு எடுப்பா இருக்கும், உன் மேல கொஞ்சம் எடுத்து போட்டு பாரு.
ஏம்மா இந்த வச்சு பாரு, நல்லதே இருக்கி. எது பட்டு சளியே பார்க்க வேண்டாதே. டெய்லிக்கு கட்டணும்னா கொஞ்சம் கடுப்பா இருக்கும், கச்ச கச்சன்னு கிடக்கும்ல, மடிப்பு வேற மடியாது. கொஞ்சம் காட்டன் சேலை மாதிரி வெயிட் கம்மியா இருக்கிற புடவையா பாப்போம் அத்தே, அதுதான் டெய்லிக்கு கட்டிக்க முடியும். அரிதா உனக்கு என்ன வேணும் பார்த்து எடுத்துக்க. நாளைக்கு கார்த்திகை தீபம் வருதுல, அதுக்கு கட்டிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு பட்டு புடவை எடுத்துக்க. அப்ப சரி அத்தை, நான் அப்ப இதுவே எடுத்துக்கிறேன்.
அடே கப்பா, மாமியார் மருமோ என்ன ஒத்துமையா கிடக்காவோ. ஏமா எனக்கெல்லாம் ஒண்ணும் துணி கிடையாதா?
அடே ஆம்பளை பிள்ளை நீங்க கோமணம் கூட கட்டிக்கிட்டு அலையலாம், பொம்பளைங்க அப்படியே இருக்க முடியா? நீ பேசாம அப்படியே இரு.
இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர். பெத்த புள்ளிக்கு ஒண்ணும் வாங்கி தராம பண்ற. சரி இருக்கட்டும் விடு, என் பொண்டாட்டி வாங்கி தரல, அதனால போன போது உன்னைய மன்னிச்சு விட்டுருவேன்.
ஏகே இது சேலை எனக்கு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
பச்சை கிளிக்கு அத்த பச்சை கலர் பட்டு புடவை நல்லாதான் இருக்கு, எடுத்துக்க.
கேட்டி மருமோல உன் மனசுக்கு பிடிச்சது எடுத்தீங்கன்னா என் மவனுக்கு கேட்டி எடுத்துட்டு இருக்கான். நீ உன் மனசுக்கு பிடிச்சது எடுத்துக்க. இதே நல்லா இருக்கிறத இதுவே எடுத்துக்கிறேன். அப்புறம் என்ன வேற வேற சேலையை காட்டுக்க.
தான் காட்டுதே.
ஆமா இந்த மாதிரி குழந்தை பிள்ளை எங்க போச்சு? அவள ஆளே காணோம், சத்தியம் காணோம். எத்தி அந்த பொண்ணு வீட்டுல இல்ல, கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போச்சு. ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வந்து படா இல்ல. அப்படியா? அவளும் வீட்டுல இருந்தானா அவளுக்கு ஒரு ரெண்டு சேலை எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தேன். பாவம் அவளும் பழைய துணியவே போட்டுட்டு கிடக்காளே, இப்போ என்ன செய்யறது?
அதனால என்னம்மா, நீயே ஏதாச்சும் ஒண்ணு பார்த்து எடுத்து வைக்கி.
அப்படி இல்லட்டா, அந்த பிள்ளை வேற கருப்பா கிடக்கால கலரு, அதனால அவளுக்கு எந்த சேலையை கட்டினா எடுப்பா இருக்கும்னு எனக்கு தெரியல. நமக்கு பிடிச்சது ஏதாச்சும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அவளுக்கு பிடிக்காம போச்சுன்னா சங்கடமா போயிடும்ல. சரி விடு, இப்போதைக்கு பச்சைக்கிளிக்கு மட்டும் எடுத்து கொடுப்பா. அப்புறம் மடி வேணா அந்த பிள்ளைக்கு நான் பக்கத்துல இருக்கிற கடைக்கு கூட்டிட்டு போய் அதுக்கு சேலை எடுத்து கொடுத்துக்கிறேன். 4 10 3 10 4 10 3 10. கிழவி கடைசியை கேட்கற முடியுமா முடியாதா? முடியாதுமா, 3 10 இதான் முடிவு.
என்ன வசந்தியக்கா 4 10 3 10ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
வாஜினபடு சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். நீயே சொல்லி இந்த அநியாயத்தை. ஓய் கை நிறைய நான் அம்புட்டு விளக்கு வாங்கியிருக்கேன். இந்த கிழவி 10 ரூபாய்க்கு 3 விளக்கு தான் தருவேன்னு சொல்லுதா. 10 ரூபாய்க்கு 4 விளக்கு தந்தா என்ன குறைஞ்சா போய் சொல்லி பாப்பா. நானும் அப்ப இருந்து இந்த கிழவி கிட்ட போராடிட்டு கிடக்கேன், எப்படியாச்சும் 10 ரூபாய்க்கு 4 விளக்கு வாங்கிட்டு போயிடலான்னு. ஆனா இந்த கிழவி 3 தானே சொல்லிக்கிட்டு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. இவகிட்ட பேசி என்னால முடியல பாத்துக்க. நீ கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேச.
சமோசா கூட 10 ரூபாய்க்கு 4 தரேன் திங்கிறதுக்கு. ஆனா இந்த விளக்கு 10 ரூபாய்க்கு 3 தான் தரேன்னு சொல்றீங்க. ஏ கிழவி, இதுல ரொம்ப ஓவர் இல்ல உனக்கு? ஏம்மா சம்சா திங்கிற பொருளுமா, அது தின்னுட்டு 5 நிமிஷத்துல ஒண்ணும் இல்லாம போயிடும். ஆனா இந்த விளக்கு இப்போ யூஸ் பண்ணாலும் அடுத்த வச்சு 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 யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்ல அடிக்கடிக்கும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்ல. திங்கிற பொருள் 10 ரூபாய்க்கு 4 வருது, திங்காத பொருள் 10 ரூபாய் 3. எனக்கு அநிய வேலை கிடக்கு.
ஏன் வசந்திக்கா, பாவம் எதுக்கு அவங்கள போட்டு படாத பல்படுத்திட்டு கிடக்க? வருஷம் முழுக்க இந்த விளக்கு கையாலே செஞ்சு விற்க முடியாம உட்காந்து கஷ்டப்பட்டு கிடக்காங்க. வருஷத்துல ஒரு நாள் தானே நம்மளாம் இந்த விளக்கு வாங்கி வீட்டுல வச்சு விளக்கு ஏத்துறோம். அப்படி இருக்கும்போது எதுக்கு அவங்க வாயில வயிற்றுலயும் அடிச்சுக்கிட்டு இந்த விளக்கு வாங்குற? அவங்க சொன்ன விலைக்கே வாங்கிக்க.
சரிதான், எனக்கு சப்போர்ட் பண்ணி பேச சொன்னா இந்த கேள்விக்கு சாதகமா பேசுற, இதுக்கு நீ வராமலே இருந்திருக்கலாம். எம்மாடி நீ கரெக்டா சொன்ன பாத்தீங்க. 3 விளக்குக்காக முக்கால் மணி நேரமா இந்த பொம்பளை பேரம் பேசிட்டு கிடக்கா, விட்டு கொடுக்க மாட்டேங்க பாத்தீங்க. ஏம்மா தாயே இந்தா வச்சுக்க, நீ சொன்ன மாதிரி 10 ரூபாய்க்கு 3 விளக்கே வச்சுக்க. இது உனக்காண்டி இல்ல, அந்த பிள்ளைக்காண்டி தான் சொல்றேன். வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளை அது வந்து ஒரு நியாயத்தை சொல்லுது பாத்துக்க. இனிமட்டாச்சி வயசானவங்க கிட்ட இப்படி எல்லாம் பேர பேசிட்டு அலையாத, வாங்குறத குடுக்கறத வாங்கிட்டு போற வழியை பாரு. பொழைச்சு போகணுமே நானே, அப்பதான் நீ நல்லபடியா பொழைப்ப. இந்த வச்சுக்க நீயே. இவ்வளவுலாம் நீங்க ஒண்ணும் பேசி இந்த விளக்கு கொடுக்க வேணாம். 10 ரூபாய்க்கு 3 விளக்குனே குடிக்க. நான் ஒன்னும் அவ்வளவு கல் நெஞ்சு காரி கிடையாது. பாத்தியகனே, கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் 10 ரூபாய்க்கு 4 விளக்குன்னு சொல்லிக்கிட்டு பேரம் பேசிட்டு இருந்தா. இப்போ 10 ரூபாய்க்கு 3 குடுன்னு சொல்லுதா. எப்படிதான் இவன் புருஷக்காரன் இவன் வீட்டுல கடக்கால தெரியல. என்ன கேட்க பக்க கேட்க பேசாம அமைதியாரு. பா கிழவி, விளக்கு கொடுத்தாச்சுல, பணத்தை வாங்கியாச்சுல, பரப்புடு பரப்புடு. என் புருஷன் பத்தி எல்லாம் பேசாத, தேவையில்லாம பேசி பேசினா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க. பா பா. பொல்லாத சொன்னா உனக்கு ஒரு ஆசை வருதா? சரிதான். கிழவிக்கு கொழுப்பு பாரு. அடுத்த தீபத்துக்கு விளக்கு விற்க இந்த ஏரியாவுக்கு தான் வரணும், அப்ப இருக்கும் உனக்கு. கேட்டி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா அந்த கிழவிக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அது என்னையும் திட்டிட்டு போகுது. நல்லா பேசுற நீ, உன்னைய மட்டும் எந்த பஞ்சாயத்துக்கும் கூப்பிடக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்டி.
ஐயா சரி உடுக்கா. ஏக்கா இந்த விளக்கு வாங்கி அதுல திரிய போட்டு எண்ணெயை ஊத்தி ஏத்துறதுக்கு பேசாம ஒரு மெழுகுவத்தி வாங்கி அங்கங்க ஏத்தி விட்டு போலாம்ல.
ஏட்டி விளக்குனா மண் விளக்கு ஏத்தனா தாண்டி மங்களகரமா இருக்கும். இந்த விளக்கு பத்தி உனக்கு என்ன தெரியும்? மாடல் மாடலா புதுசு புதுசா விளக்கு வந்துருச்சு. இருந்தாலும் வீட்டுல இந்த அகல் விளக்குல எண்ணெயை ஊத்தி திரிய போட்டு விளக்கு ஏத்தினாத்தியா அது நல்லா இருக்கும் பாத்துக்க. என்னத்த அப்பப்ப அணைஞ்சு அணைஞ்சு போனாலும் அதுக்குன்னே ஒரு ஆள் உட்காந்து அங்கங்க உட்காந்து ஏத்திட்டு கிடப்போம். அதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? வீட்டுல 1008 விளக்கு இருந்தாலும் வருஷம் வருஷம் புது விளக்கு வாங்கி ஏத்துறதே எனக்கு பிடிக்கும் பாத்துக்க. சரி சரி வா, வீட்டு உள்ள போய் பேசும். இவ்வளவு பெரிய ஆள் இருந்துகிட்டு ஒரு ஆள் கூட இங்க இருக்க மாட்டாவுல. வீட்டுல யாரு இது? வெளியே வாங்க. ராதா வா ராதா, என்ன சொல்ல உங்களை திடீர்னு வந்திருக்கேன். வா ராதா. ஒண்ணும் தெரியாத மாதிரி கேட்காதீங்க. நீங்க எல்லாரும் ஒண்ணா சேர்ந்துக்கிட்டு தானே என்னைய போன் போட்டு உடனே புறப்பட்டு வர சொன்னீங்க. இப்போ என்ன திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கேன்னு சொல்றீங்க? அது இல்ல ராதா, நீ வர இருன்னு ஒரு போன் கூட போட்டு சொல்லலையே. முன்னாடியே சொல்லியிருந்தா அண்ணனே பஸ் ஸ்டாண்டுக்கு அனுப்பிருப்போம்ல. ஏன் எனக்கு என்ன வழியே தெரியாதே? அதான் வந்துட்டல வீடுங்க. ஆமா எங்க எங்க அம்மா? அத்தே அத்தே, ராதா வந்திருக்கா அத்தை, வாங்க அத்தே. தடி, பெத்த மகள ராதா எப்படி வந்த? போது நிப்பாட்டுமா. எல்லாரும் என்ன வளர்த்த மகளே அப்படின்னு சொல்லுவா, பெத்த மகளேன்னு சொல்லுவா. என்னமா நீ தான் அதிசயமா பெத்துக்கிட்ட மாதிரி பேசாத.
ஏட்டி இப்படி வந்தது வராதமா கோவப்பட்டு பேசுற? சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. அம்மா எங்கடி என் பேத்தி? என்னடி பேசாம கிடக்குவா? எங்கடி புள்ள எங்கடி? என் புள்ள வர்ற வழியில எனக்கு ரொம்ப தொல்லையா குடுத்துட்டு இருந்தா, அத வரும்போது தொலைச்சிட்டேன். அடி செருப்பால, ஏட்டி இப்படி எல்லாம் பேசுவா? புள்ள எங்கடி? உண்மையை சொல்லு. என் புருஷன்கிட்ட. உன் புருஷன் எங்கடி? அவங்க அம்மா கிட்ட. அவங்க அம்மா எங்கடி? அவங்க ஊர்ல.
ஏன் ராதா, ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி பேசிட்டு கிடக்க? ஒழுங்கா தெளிவா பதில் சொல்லு.
அதானே ஏட்டி இப்படி எல்லாம் பேசுறவா? கையில புள்ளையும் காணோம், பொட்டியும் காணோம், புருஷனையும் காணோம். கேட்டா அங்க இங்கன்னு சொல்லிக்கிட்டு குழப்பிட்டு கிடக்க. ஒழுங்கா என்னன்னு சொல்லு மருத்தோல. பாருங்க, நான் ஒண்ணும் உங்க வீட்ல உட்காந்துட்டு 5 நாள் விருந்து சாப்பிட்டு போலான்னு ஒண்ணும் வரல. நீங்க தானே கேட்டீங்க கம்பளை மூட்டு கொண்டு வானே, அதே உங்க கம்பளை எடுத்துக்கிட்டு உடனே புறப்பட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் உடனே புறப்பட்டு போகணும். அதனாலே புள்ளைய கூட்டிட்டு வந்து என் புருஷன்கிட்ட விட்டுட்டு வந்தேன். அட்டி ஒரு 2-3 நாள் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னேன், உடனே எடுத்துட்டு வான்னு சொல்லலையே. புள்ளைய விட்டுட்டு இப்படி ஓடி வந்திருக்கேன் யார்கிட்டும் சொல்லாம. போத எடுத்துமா, சும்மா ஏமல அக்கறை மாதிரி நடிக்காத. முன்ன தீபாவளிக்கு வந்தப்போ என்ன அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பி விட்டியல. இப்போ என்ன அக்கறை இருக்க மாதிரி நடிக்க? இந்த அப்படி உன் கம்பளை, உங்க கம்பளை வாங்கிக்கிட்டே கரெக்டா இருக்கானே பாருங்க. நான் கிளம்புறேன், நேரம் ஆகுது. ராதா வந்தது வராதமா ஏன் கம்பள கம்பளம் சொல்லி கத்திட்டு கிடக்க? கொஞ்சம் பொறுமையா உட்காரு, வா சாப்பிடுவோம். முதல்ல சாப்பிட்டுட்டு இது வந்து அப்புறம் பாத்துக்கலாம். ஏன்டா நீ போத விட்டுடுங்க, எனக்கு ஒண்ணு சூடு சொன்ன இல்லாம கிடையாது. நீங்க கம்பளை குடுக்கல கொடுக்கலன்னு பல முறை சொல்லி காட்டிட்டே கிடக்கீங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் எனக்கு தானே தெரியும். எப்படியோ மூட்டு கொண்டாந்துட்டுங்களா, வாங்கிக்கிட்டு நான் இந்த பத்திரத்துல கையெழுத்து போடுங்க. கேட்டி என்னடி பத்திரம் இது? நீங்க எனக்கு கம்பல் கொடுத்தீங்களா? அந்த கம்பளை நான் கரெக்டா அதே மாதிரி மூட்டு கொண்டாந்து உங்க கையில கொடுத்துட்டுன்ற பத்திரம் எழுதி வச்சிருக்கேன். எல்லாம் இருக்கான்னு கரெக்டா பார்த்துட்டு செக் பண்ணி விட்டு கையெழுத்து போடுங்க. நாளை பின்ன உங்களெல்லாம் நம்ப முடியாது. கம்பளை வாங்கிக்கிட்டு என் மாவ கம்பளையே குடுக்கலன்னு ஊர் ஃபுல்லா டமார் அடிப்பேன். அதனால இப்படி ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி கொண்டாந்துருக்கேன். இந்த பத்திரத்துல கையெழுத்து போடு, நான் கிளம்பணும்.
ஏ ராதா, உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சு போச்சா? இப்படி எல்லாம் பண்ணிட்டு கிடக்க? நீ யாருக்கிட்ட பேசணும்னு தெரிஞ்சு பேசுறியா? அம்மா கிட்ட பேசிட்டு கிடக்க, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
ஆமா ஆமா, அம்மா அம்மான்னு சொல்லி சொல்லி கடைசியில என்ன எல்லாம் வெறும் சும்மாவா ஆக்கி வச்சிருக்கீங்க. அம்மா மக பாசலாம் அந்த காலம், இப்பெல்லாம் அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடையாது. ஏட்டி அப்படி பேசுறோம்? பிள்ளைங்க என்ன தப்பு பண்ணாலும் பெத்தவங்க நாலு வார்த்தை பேச செய்வோம். அதுக்குன்னு உங்க மேல எனக்கு பாசமே இல்லை. நான் இப்படி மாட்டி இப்படி எல்லாம் பேசாதடி, மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. போதுமா, நீ நடிச்சதெல்லாம் போதும். சங்கடமா இருக்கு சௌக்கியமா இருக்குன்னு இந்த மாதிரி முதல்ல கையெழுத்து போடு, நான் கிளம்பணும்.
ஏம்மா கையெழுத்து போட்டு தொலைமா, முதல்ல அவ கிளம்பட்டோம். வந்ததுல இருந்து இதே தான் சொல்லிட்டு கிடக்கா.
பாத்தியா உன் மகனை பாத்தியா? என்னை துரத்ததுலயே கிடக்கால் பாரு. இதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. கையெழுத்து போடு. ராதா, உங்க அண்ணன் உடனே துரத்துறாரு சொல்லு பாப்போம். நீ தான் வந்ததுல இருந்து கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்க, அதுதான் அவர் சொன்னாரு. போதும், உங்க சதி வேலை என்னன்னு தெரியும்னு. அம்மாவோட கம்பளி என் கையில இருக்கிறது உங்க கண்ணுக்கு உறுத்துது. அதனால தானே அம்மா மனசை அப்படி இப்படின்னு பேசி அவங்க மனசை மாத்தி கம்பளை கேட்க வச்சுட்டீங்களா? இதுக்கப்புறமா எனக்கு உங்க கம்பளம் வேணா ஒண்ணு வேணாம், நீங்களே வச்சுக்கிடுங்க. நான் கிளம்புறேன்.
ஏடி ராதா, நில்லுடி.
ஏம்மா விடுமா, போனா போறா, திமிரு புடிச்சவ.
பாத்தியாட்டா, வந்து ஒரு அரை நிமிஷம் கூட அமைதியா இல்ல, பொறுமையே இல்லாம எப்படி கத்திக்கிட்டு புலம்பிட்டு போறா பாரு. ஏட்டா இப்படி கிடக்கானே தெரியல. நாம அப்படி என்னத்த சொல்லிவிட்டு சொல்லு பாப்போம். அவ கஷ்டப்படும் போது நான் கம்பளை கழட்டி கொடுத்தனே, இப்ப எனக்கு வேறன்றப்ப குடிட்டேன்னு சொன்னேன், அது ஒரு தப்பா? எப்படி பேசிட்டு போறா பாரு. விடு அத்தை, ராதா மேலதான் தப்பு இருக்குன்னு ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அவ கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் உங்களை தேடி வரவா செய்வா. ராதா பத்தி உங்களுக்கு தெரியாதா? கோமா பேசினாலும் ஊருக்கு போயிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு போன போட்டு கொஞ்சம் தானே செய்வா. விடு அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அவளுக்கு ரொம்ப தான் திமிருமா. அவ கையில இருக்கிறத கொண்டாந்து என் கையில குடுக்குறீங்களே, அதனாலதான் அவளுக்கு அவ்வளவு கோபம். அவளுக்காண்டி நான் எவ்வளவு செஞ்சிருப்பேன், அதுல கொஞ்சமாவது ஒரு நன்றி உணர்ச்சி இருக்கா பத்தியா? அவளுக்கு அதெல்லாம் சுத்தமா கிடையாது. என்னமோ நான் தான் உன் கம்பளை வந்து கேட்டு வாங்கின மாதிரி பேசிட்டு போறா.
ஏங்க, ராதா வந்து சின்ன பொண்ணு எதுவும் தெரியாம பேசும் போது நீங்க வேற எதுக்கு கோவப்படுறீங்க? பேசாம அமைதியா இருங்க. சரி விடு உலகா, இன்னைக்கு அந்த அவளுக்கு நீ தானே எல்லாமே, உன்னை தேடி வரதானே செய்வா. விடு. எம்மாடி, இந்த மாதிரி கம்பளை புடி. அத்தே, நாளைக்கு காத்தி தீபம்ல, நல்ல நாள் அதுவுமா இந்த கம்பளை வந்து காதுல போட்டுக்கிடுங்க. எதுக்காக என் கையில குடுக்கிறீங்க? மாமா உங்களுக்காண்டி ஆசையா வாங்கி கொடுத்த கம்பல்ல உங்க காதுல போட்டுக்கிடுங்க அத்தை. அதுக்கப்புறமாட்டிக்கு மொத்தமா நகையை எல்லாம் கொண்டு போய் வைக்கும் போது வேணா நான் வாங்கிக்கிறேன்.
ஆமாம்மா, அடிக்கடிக்கு சொல்லிட்டே இருப்பீங்களே அப்பா உனக்காண்டி செஞ்சதுன்னு, அதனால போட்டுக்குமா. நல்ல நாள் எதுவுமே காதுல எதுவுமே இல்லாம இருக்க கூடாதுல்ல, போட்டுக்குமா.
சரிப்பா, சரி நான் போட்டுக்கிறேன்.
ஏ அப்பா, எப்படியோ என் தங்கச்சிக்கு ரோசம் வந்து உடனே கம்பளை மூட்டு கொண்டாந்துட்டு குத்துட்டு கிளம்பி போயிட்டா பாரு. இந்த ஒரு விஷயத்துல அவ உருப்படியே நடந்திருக்கா. அதுக்கே என்னமோ நாம தான் சதி பண்ணி அவகிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்குற மாதிரி பேசிட்டு போறா. சாப விட்டுல போறா.
விடுங்க, நல்ல உங்க சம்ம இந்த காலத்துல படிக்காது. உங்க தங்கச்சில சாப்பிட்டு விட்டா ஏமாத்துறோம், விட்டு தள்ளுங்க. என்னங்க, அந்த பரணு மேல பழைய விளக்கெல்லாம் கிடக்கு, கொஞ்சம் எடுத்து கொடுக்கல. எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணணும். நாளைக்கு காத்தி இதுக்கு ஏத்ததுக்கு வேணும்ல.
சரி, அந்த சேரை எடுத்துக்கிட்டு வா.